வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே மற்றும் ஜோதிட அபிமானிகளே மற்றும் யூடியூப் நேயர்களே, ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்த்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லித்தியதே ஜென்ம பத்திரிகா. ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்த்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லித்தியதே ஜென்ம பத்திரிகா. இந்த வகையில் நாம் கடந்த பதிவில் நாம் சனி முதல் திசையை பற்றி பார்த்தோம். அடுத்த திசை இரண்டாவது திசை உடைய புதன் திசை பதினேழு ஆண்டுகள். புதனுக்கு சந்திரன் பகை. லக்னாதிபதி திசையில் கொடுத்த பொறுத்தவரை லக்னத்திற்கு மூன்று மற்றும் பன்னெண்டுக்கு உடையவருடைய திசை, ராசிக்கு நாலும் ஏழுக்கும் உடையவர். ராசியை பொறுத்தவரை உபய ராசி என்று எடுத்துக்கொண்டால் பாதகாதிபதி, லக்னத்தை எடுத்துக்கொண்டால் பதினொன்றாம் அதிபதி செவ்வாய் பாதகாதிபதி. எனவே இந்த திசை புதன் திசை முப்பத்தி மூணு வயது வரை இவருக்கு நடைபெறும். இந்த முப்பத்தி மூணு வயது வரை வேலைவாய்ப்பு, தொழில் மற்றும் திருமண வயது நடைபெறும். இந்த புதன் திசை காலத்தில் சுகமா எனில் கல்வி கிரகமான புதன் மேற்படி குரு இணைந்திருந்தும் சூரியன் சந்திரன் உடன் இணைந்திருந்தும் ஒன்பதாம் இடம் உயர்கல்வி என்று எடுத்துக்கொள்ள முடியாது. தொடர தடைகளை ஏற்படுத்திய புதன் என கூறினால் மிகையாகாது. எனவே ஆரம்ப கல்வியின் இதில் புதன் குரு புதன் கெடுத்தாரா, சூரியன் சந்திரன் குரு கெடுத்தாரா என்று இருபத்தெட்டு வயது வரை உயர்கல்வி என்ற ஒன்பதாம் இடம் உயர்கல்வி என்ற ஒரு இதை தொடர தடைகளை ஏற்பட்டு இருபத்தெட்டு வயது வரை வேலைவாய்ப்பு மற்றும் தொழில் சிறப்பாக நடைபெறவில்லை. அங்கும் சனியே நட்சத்திர அதிபதி ஆகிய மேலோங்கி டெக்னிக்கல் கல்வி, இயந்திரம் மற்றும் இரும்பு சம்பந்தமான கருவிகள் தொழிலில் ஈடுபாடு செய்ய மேன்மை அடைய வழிவகை செய்தது. எனவே அந்த இடத்தில் வளர முடியாத தடைகள். அந்த வகையிலும் முக்கியமாக பொருளாதார தடைகள். இரண்டாம் இடம் சூரியன் கேது அமைந்து தனம் மற்றும் ஒன்பதாம் இடம் மற்றும் எட்டாம் இட சுக்கிரன் ராகு பாதகாதிபதியான பதினொன்றாம் இடம் சுக்கிரன் எட்டாம் இடத்தில் ராகுவுடன் அமைந்து அந்த இடத்திலும் லாபஸ்தானாதிபதி பாதகாதிபதியாக அந்த இடத்திலும் பொருளாதார தடைகள் என்றால் மிகையாகாது. புதன் திசை ராசிக்கு நாலு ஏழும் ராசியை வைத்து பார்த்தால் ஏழாம் இடம் ஏழாம் இடம் உபயலக்கணத்திற்கு பாதகாதிபதி, நாலாம் இடம் கேந்திரமாகவும் பொருளாதார காரணத்தை கூறி பதினொன்றாம் இடம் லக்கணத்தை வைத்து பாதகாதிபதி சுக்கிரன். எனவே இந்த மூத்த மூத்த சகோதர உறவு உள்ளவர்களால் ஏமாற்றப்பட்டு அல்லது ஏமாற்ற வழிவகை ஏற்பட்டு தொழில் மற்றும் பொருளாதாரம் திருமணம் மூலமாக ஏற்படுத்தி கொடுக்கலாம் என்று ஒரு நப்பாசையை ஊட்டி அந்த இடத்திலும் பதினொன்றாம் இடமாகிய கடகலக்கணத்திற்கு சுக்கிரன் பாதகாதிபதி. சுக்கிரன் அதே சமயம் கலத்திர விஷயத்தையும் செய்யக்கூடிய ஒரு கிரகமானாலும் அந்த இடத்தில் சுக்கிரன் கலத்திரத்தை ஏற்படுத்தி கொடுத்தாரா, லக்கணத்துக்கு ஏழாம் இடமான சனி ஏற்படுத்தி கொடுத்தாரா? அப்படி சனி ஏற்படுத்தி கொடுத்திருந்தாலும் எட்டு ஏழுக்குடையவர். எட்டு என்பது நோய் மற்றும் ஒரு வம்பு வழக்கு இது போன்ற ஒரு அதிபதியான சனியே கலத்திரத்திற்கும் அதிபதியாக சுக்கிரன் மூலமாக ஏற்பட்டதா சனியின் மூலமாக ஏற்பட்டதா என்றால் ஆரம்ப காலத்தில் சிறு வயதில் எனக்கு ஒரு சில சொற்ப தொகைக்கு திருமணத்தை பற்றி பந்தயம் கட்டி கூறியதே நடைபெற்றது. ஏமாற்றப்பட்டேன். கோச்சாரப்படியும் லக்கணத்திற்கு கலத்திரஸ்தான அதிபதியான நட்சத்திர அதிபதியான சனியினால் திசை முடிவில், அதாவது முப்பத்தி மூணு வயது நாலு ஆண்டுகள் இருக்கும் முன் இருபத்தொன்பது வயதில், அதாவது ஒரு சுற்று சனி வருவதற்கு முப்பது ஆண்டுகள் ஏற்படும். அந்த வகையில் அந்த குரு பலன் ஏற்பட்டு புதன் திசையில் திருமண ஒரு வாய்ப்புகளை பொருளாதார காரணமாகவும் தொழில் விருத்தி செய்வோம் என்ற காரணத்தினாலும் பாதகாதிபதியான சுக்கிரன் நம்மை கெடுத்து அப்பாசை ஒட்டி குரு பார்வை முழு பலன் இருந்த காரணத்தினாலும் அதே சமயத்தில் குரு பலன் இருந்ததால் நட்சத்திர அதிபதி சனியின் மூலமாக நட்சத்திர லக்கண களத்திர அதிபதியான சனியினால் திருமணம் திருமண நிலைப்பாடுகள் முப்பது ஆண்டு முதல் சுற்று நிறைவு அடையும் பொழுது இதனை ஏற்படுத்தி கொடுத்தது என்றால் மிகையாகாது. அந்த காலகட்டங்களில் முப்பத்தி மூணு இருபத்தொன்பது முப்பது வயதில் அந்த ஒரு தொழில் முன்னேற்றம், தொழிலில் இருக்கக்கூடிய பொருளாதார நெருக்கடிகள் மற்றும் திருமண முறையில் அந்த பொருளாதாரத்தை ஈடு செய்யலாம் என்றும், இந்த பதினொன்றாம் பா அதிபதியான சுக்கிரன் பாதகாதிபதி மூத்த சகோதர ஸ்தானாதிபதி வகையில் நம்மை ஏமாற்றக்கூடிய பாதகாதிபதி பாதகத்தை செய்ய தவறவில்லை என்று சொன்னால் மிகையாகாது. இவர் கொடுத்தது யார், கெடுத்தது யார் என்பதற்கு இதுவே ஒரு உதாரணமாகும். எனவே கடகலக்கணத்திற்கு பாதகாதிபதியான சுக்கிரன் எட்டாம் இடத்திலிருந்து ராகுவுடன் இணைந்து கெடுத்தார் என்றுதான் கூற வேண்டுமே கொடுத்தார் என்று கூற முடியாது. இது ஆரம்ப நிலை மற்றும் ஜோதிட ஆர்வலர்களுக்கு மிக பயனுள்ளதாக இருக்கும் என்ற நோக்கத்திலேயே இந்த ஒரு தசாபுத்தி பலன்கள் என்ற வகையில் தொடர்ந்து நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த திசை இரண்டாவது திசை புதன் திசை. இந்த புதன் திசையில் திருமணத்திற்கான வாய்ப்புகள் எவ்வாறு அமையப்பட்டது, சுக்கிரனாலா சனியினாலா என்ற விளக்கத்துடன், சுக்கிரனால் பாதகாதிபதியினால் லக்கணத்திற்கு கடக லக்கணத்திற்கு பாதகாதிபதியான சுக்கிரனாலும் நாளுக்கு அதிபதியான சுக்கிரனும் கொடுத்து கெடுத்தானா கெடுத்து கொடுத்தானா என்ற வகையில் அந்த நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் வீட்டில் அமைந்திருக்கக்கூடிய செவ்வாய் அவருடைய வீடான பத்தாம் இடத்தை பார்ப்பதால் தொழில் வகையில் வேலைவாய்ப்பு வகையில் செவ்வாய் அளித்தாரா என்றால் சுக்கிரன் வீட்டில் அமர்ந்திருக்கிற செவ்வாய் அளித்தார் என்றால் மிகையாகாது. எனவே செவ்வாய் பத்தாம் இடம் கர்மா தொழில் ஸ்தானத்தை பார்த்ததால் செவ்வாயினால் கிடைத்ததா இல்லை சுக்கிரனால் கிடைத்ததா இல்லை திசையை நடத்திய புதனால் கிடைத்ததா என்றால் புதன் திசையில் அந்த கடைசியில் வரக்கூடிய செவ்வாய் புத்தியில் சனி மற்றும் குருவினாலும் இந்த ஒரு இடத்தில் கால் ஊன்ற வீடு கொடுத்தவன் கால் கொடுத்தவன் என்ற நோக்கில் கால் ஊன்றுவதற்காக ஒரு முப்பது வயதில் திருமணத்தை வாய்ப்பை ஏற்படுத்தி பொருளாதாரத்தை சுபிட்சம் காண முடியாத ஒரு காலகட்டத்தில் இந்த சுபமான சுப பலன்கள் திசையை நடத்தியவரால் நான்கு கிரகங்களுடைய கிரக கிரக போராட்டத்தில் கிரக யுத்தத்தில் பலவான் யார் என்ற வகையில் அந்த புதன் பலம் பெற்றாரா பலகீனம் பெற்றாரா அல்லது அவரே அந்த அதிகாரத்தை எடுத்து செய்தாரா அல்லது அடுத்தவர் மூலமாக அந்த வீட்டில் தன்னுடைய கன்னி வீட்டில் இருக்கக்கூடிய சனி மூலம் செய்தாரா என்ற ஒரு கேள்விக்குறியினுடைய இந்த பலன்கள் எடுத்து கூற முடியும். எனவே சனி கொடுத்தாரா புதன் கொடுத்தாரா என்ற கேள்வியில் சனி கொடுத்தார், நட்சத்திர அதிபதியான சனி கொடுத்தார் என்பார் மிகையாகாது. அந்த இடத்தில் கோச்சாரமே தலையான பங்கு வகித்தது. அதாவது கோச்சாரத்தில் முப்பது ஆண்டுகள் அவரை நிறைவு செய்யும் பொழுது நல்ல பலன்களை அளித்தார் நட்சத்திர அதிபதி என்றால் மிகையாகாது. நன்றி, வணக்கம். தொடரும்.